வணக்கம். ஆத்மாக்களை அழைக்கணும், அவங்கள ப்ரே பண்ணணும், அவங்கக்கிட்டேருந்து நமக்கு ஹெல்ப் வரணும், நாம் மற்றவங்களுக்கு ஹெல்ப் பண்ணணும் அப்படின்னு பலர் அப்ரோச் பண்ணுறீங்க. அப்படி செய்யும்போது எல்லாரும் கேட்குறது என்ன, இதுக்காக நான் ஏதாவது ப்ரேயர் பண்ணணுமா, ஏதாவது ஒரு வழிமுறைகள் செய்யணுமா, இல்லைன்னா எல்லாரும் சொல்கிற மாதிரி ஒரு பேட் பேப்பரை எடுத்து வச்சுட்டு எழுதணுமா அப்படின்னு சொல்லிட்டு அந்த பேட் பேப்பர் வச்சுட்டு ஆரம்பிக்கிறது, ஆட்டோமேட்டிக் ரைட்டிங் ஆரம்பிக்கிறது, புண்ணியலோக தாவிகளுக்கு நமஸ்காரம்னு சொல்லி ஆரம்பிக்கிறது எல்லாமே ஓரளவுக்கு செய்துக்கிட்டு தான் இருந்திருக்கிறாங்க. ஐயா என்னென்னா அதை இன்னும் கூட தெளிவுபடுத்தி செய்யணும் அப்படின்னு சொல்லுவார். அந்த ஆத்மாக்கள் அது உங்களுடைய உறவினர்களாக இருந்தால் உங்களுக்கு பாதுகாப்பு அதிகமாக கிடைக்கும். அத்தோட குருமார்கள் இருந்தால் எந்த கர்ம வினைகளில் உள்ள நுழைந்து அவங்க உதவிகள் செய்யலாம், எந்த கர்ம வினைகளுக்கு அவங்க துணையாக மட்டுமே நிற்கலாம், நம்மளுடைய கடின நேரங்களில் ஒரு தந்தையாக நமக்குன்னு ஒரு பாதுகாப்பாக அவங்க நிற்கலாம் அப்படின்றதெல்லாம் குருமார்கள் தெளிவாக இருப்பாங்க. ஸோ குருமார்களோட சேர்ந்த நம்முடைய முன்னோர்கள் இவங்களை அழைக்கணும் அப்படின்றத நம்ம குறிக்கோளாக எடுத்துக்கிட்டால் நல்லது. ஏதோ ஒரு வகையில் நாம் மீடியம் ஆனால் போதும், அதுக்கு ஏதோ ஒரு ஆத்மா வந்தால் போதும் அப்படின்ற ஒரு மனநிலையில் நீங்கள் இருக்கும்போது உங்களுடைய மன எண்ணங்களுக்கு ஏற்றவாறு சில நேரங்களில் நீங்கள் ரொம்ப மகிழ்ச்சியாக தெளிவாக எல்லாருக்கும் உதவி செய்யணும் அப்படின்ற இயல்புகளோடு இருக்கக்கூடிய அந்த மனப்பக்குவத்தை அதிக நேரம் வச்சுக்கிட்டிங்கன்னா, அந்த சில நேரங்களில் தானே இருக்கும் அந்த எண்ணம், அது அதிக நேரமாக நீங்கள் வைக்க பழகிட்டீங்கன்னா அந்த திருப்தியான ஒரு நிலை, உங்களுடைய மனம் வந்து ஒரு ஹையர் எனர்ஜி ஃப்ரீக்குவென்சிக்குள்ளே போகுது, உங்கள் மனசு தெளிவாகுது, பாசிட்டிவ் எனர்ஜியை கொடுக்குது. அப்போது நீங்கள் வந்து ஒரு பாசிட்டிவ் எனர்ஜியான அதே மனநிலையில் வாழ்ந்து இறந்த ஒரு ஆத்மாவை உங்களால் ஈர்க்க முடியும். அவங்க வந்து உங்களுக்கு ஹெல்ப் பண்ணுவாங்க. ஸோ நம்மளுடைய முன்னோர்களை நாம் அழைக்கலாம், பற்றின் காரணமாக அவங்க நமக்கு நல்லது செய்வாங்க. குருமார்களை நாம் அழைக்கலாம், குருமார்கள் வந்து நமக்கு உதவிகள் செய்யணும்னு அவங்க மறைஞ்சிருக்கிறாங்க. ஒரு சிலர் நமக்காக வாழ்ந்த காலத்திலேயே உதவி செய்து பழகியவர்கள், அவங்க வந்து நமக்கு உதவி செய்வாங்க. இவர்கள் அல்லாம நம்ம நம்ம மனதை நல்லபடியாக வைத்துக்கிட்டோம்னா அந்த எனர்ஜிக்குள்ளே இருக்கிறவங்கள நம்மால் அழைத்து பேச முடியும். ஸோ நல்ல ஆத்மாக்கள் வந்து உதவி செய்யணும் அப்படின்னா நீங்கள் வெறுமை அந்த ஒரு பேட் பேப்பரை வச்சுட்டு நீங்கள் கூப்பிடுற பழக்கம் வந்து உங்களுக்கு அத்தகைய ஒரு நல்ல ஆத்மாக்களை கொடுக்குமா அப்படின்றது சந்தேகம்தான். அதுக்கு தான் நாம் வந்து ப்ரேயர்ஸ் அண்ட் மெடிடேஷன்ஸ் எல்லாம் பண்ணணும். அப்போது மெடிடேஷன் பண்ண பண்ண நம்மளுடைய மனம் தெளிவாகும். அதுக்கு ஏற்றவாறு நீங்கள் நல்ல ஒரு எனர்ஜி, பாசிட்டிவ் எனர்ஜியில் இருக்கிறவங்கள கம்யூனிகேட் பண்ண முடியும்.
உங்களுக்கு எவ்வளவு தூரம் மெடிடேஷன் செய்து உங்கள் மன உயர்வை, மனதை நீங்கள் வந்து நல்ல ஆற்றல்களுக்குள்ளே கொண்டு வரீங்களோ, ஸ்ட்ரெஸ் இல்லாமல் வந்து ஃபோக்கஸ்ட் மைண்டோட கான்சன்ட்ரேட்டடாக உங்களால் எவ்வளவு நேரம் உட்கார முடியுதோ அதற்கு ஏற்றவாறு உங்களோட எனர்ஜி ஃபீல்டும் அதிகரிக்கும். அப்புறம் நீங்கள் சூஸ் பண்ணிக்கலாம், டிசைட் பண்ணலாம், நீங்கள் மீடியமாக தான் ஆகணுமா, இல்லை இந்த மன ஆற்றல்களோடய நான் தெளிவாக நாம் வாழலாமான்னு. ஸோ அந்த ஆத்மாவை அழைக்கிறது அப்படின்றது நம்ம ஆன்மீக டெஸ்டினேஷனில் ஒரு பகுதி தானே தவிர அதுவே இலக்கா பலருக்கு இருக்கிறது இல்லை. உங்களுக்கு ஆன்மீகம் இலக்கா இருந்ததுன்னா இது வந்து ஒரு அந்த டெஸ்டினேஷனில் வர்ற ஒரு முக்கியமான ஒரு ஸ்டாப்பிங் ஆத்மாக்களை அழைக்கிறதுன்றது. ஆத்மாக்களை அழைக்கிறது தான் உங்களுடைய ஆற்றல்கள்னா, ஆன்மீக பாதைக்கு போய் நீங்கள் அந்த வழியில் நீங்கள் அந்த டெஸ்டினேஷனில் நீங்கள் இறங்கிக்கிறது, ஆத்மாவை அழைக்கணும்னு நீங்கள் நினைக்கிறது உங்களுடைய அந்த இலக்கை நோக்கி போகும்போது ஒரு தெளிவான இலக்காக இருக்கும். அது உங்களுக்கு கஷ்டத்தை கொடுக்காது. ஸோ உங்கள் மைண்டை அமைதியாக்கிக்கோங்க, மகிழ்ச்சியாக்கிக்கோங்க. நல்ல ஆத்மாக்களோட தொடர்பு கொள்றதுக்கு ஒரு பாதையை அது கொடுக்கும். Hope you understood. Thank you.